எட்டியா சுக்கை, எங்க கிட்டயா தப்பிக்க பாக்கா? ஏய் சுக்கை, ரோபோ வச்ச ஆள் மாறாட்டம் செய்றா. ஏய், இம்புட்டு தூரம் பேசிட்டு இருக்கோம், என்னடி திரு திருன்னு முழிச்சிட்டு கிடக்கா?
ஆண்டி, நான் சுக்கி அக்கா இல்ல. சுக்கி அக்கா என்ன சுக்கி கேரக்டரா மாத்திட்டு ஓடிட்டாங்க.
ஏய், நெசமாவாட்டி நம்ம அம்மைக்கே டிமிக்கி கொடுத்துட்டியா?
ஆ, ஆமாடி வள்ளி.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்ன, எங்க கிளாஸ் டீச்சரும் அம்மையும் என்ன காணோன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. என்னடி வள்ளி, என்னாச்சு உனக்கு? என்ன வாய்க்குள்ள கொசு பூத்துட்ட?
கொசு இல்லட்டி, பூதம். பின்னாடி பாரு.
என்னது பூதமா? எட்டியா சொக்கை, இங்கதான் இருக்கியா?
ஆஹா, அம்மா வேற வந்துட்டவளே, வாய்ஸ மாத்தி சமாளிக்க வேண்டியதான். ஆண்டி, நான் சுக்கி அக்கா இல்ல ஆண்டி, நான் விக்கி.
அது விக்கியா?
ஆமா ஆண்டி, நான் விக்கி தான். சுக்கி அக்கா விஜய் நடிச்ச கோட்டு படத்துக்கு போறேன்னு கோட்டை மாட்டிட்டு போனாங்க ஆண்டி.
என்னது, கோட்டு படத்துக்கு கோட்டை மாட்டிட்டு போனாளா? ஹே, முளைச்சு மூணு இலை உடல, அதுக்குள்ள சினிமா தியேட்டருக்கு போறாளா? சினிமா தியேட்டருக்கு?
பாத்தியாடி வள்ளி, அம்மைய எப்படி ஏமாத்துற பாத்தியா? இப்ப அம்மா ஊர்ல இருக்க எல்லா தியேட்டருக்கும் போய்
யோட்டியா சொக்கே,
யோட்டியா சுக்கின்னு போய் தேட போறாவ. எப்படியோ எல்லா தியேட்டரையும் தேடி முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 10 மணி ஆயிரும்.
ஏய், ஆனாலும் நீ அம்மைக்கே டிமிக்கி குடுக்கறடி, ரொம்ப கில்லாடி தான் போ.
இருக்காதா பின்ன, நாங்கெல்லாம் யாரு? அப்ப சேரடி வள்ளி, அப்புறம் சந்திப்போம், பாய். ஆண்டி, ஆண்டி, நீங்க எப்ப வந்தீங்க?
எம்மா ரோபோ கண்ணு, இப்பதான் கண்ணு வந்தேன். எம்மா ரோபோ கண்ணு, ஊருல 1008 தியேட்டர் கிடக்கு. அதுல என் புள்ள என்ன தியேட்டருக்கு போயிருக்கான்னு உன்ற ஸ்கேனிங் சக்தி மூலியமா கண்டுபிடிச்சு சொல்லுமா.
என்னது, ஸ்கேனிங் சக்தி மூலியமாவா? அது வந்து ஆண்டி, எனக்கு தலை வலிக்குதா, அதான் ஸ்கேனிங் சக்தி வேலை செய்யாது ஆண்டி.
ஆஹா, அப்படியா கண்ணு? எம்மா விக்கி ரோபோ, என்ற ஸ்கேனிங் சக்தி மூலியமா என் புள்ள சுக்கி எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கட்டா? ஓ scanning, scanning, scanning. ஓ scanning, scanning, scanning.
அடடே, என் புள்ள என் பிறத்ததான் நிக்காளா? அம்மா சுக்கி கண்ணு, ஒளிஞ்சிருந்தது போதும், வெளியே வாம்மா.
I am very sorry Chukki அக்கா, ஆண்டி எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க.
You Chukki! Character mode, character mode, character mode. <laughs> யாய், என்ன டி கேரக்டர் மோடு கேரக்டர் போடுன்னு சொல்லிட்டு இருக்கா? அச்சச்சோ, சாச்சு முட்டாங்க ஐயா, சாச்சு முட்டாங்க. அந்த பயம் இருக்கட்டும். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தியா. விநாயகனே வினை தீர்ப்பவனே,
வேழமுகத்தோனே ஞான முதல்வனே.
பரவாயில்ல, எங்க அத்தை வாழைப்பழ சோம்பேறியா இருந்தாலும் இந்த விசேஷ நாள் அதுமாவாச்சும் நேரத்துல எழும்பி சாமியை கும்பிடுறாவளே.
குணாநிதியே குருவே சரணம்.
எத்தே, இதோ வந்துட்டேன்.
குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே.
என்ன விநாயகரை திரும்பி நின்னு கும்பிட்டு கிடக்காவ? எம்மாடி, என்னது இது?
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தானே ஞான முதல்வனே, குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம்.
ஏ ஆத்தே, என்னது இது? விநாயகரை கும்பிட சொன்னா பூனைய கும்பிட்டுட்டு கிடக்காவ?
மியாவ், மியாவ். ஏ ஆத்தே, என்னது இது? விநாயகர் அசைறாரு.
எத்தே, விநாயகர் அசையல, பூனை தான் அசையுது.
பூனையா?
ஆமா, இந்த சோடா புட்டிய மாட்டுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
Meow, meow, meow. Meow, meow, meow.
எத்தே, விட்டா நீங்க செவுத்துல இருக்கிற பல்லிக்கு மாலைய போட்டு கும்பிட ஆரம்பிச்சிருவீங்களாட்டிக்கே.
ஏய், விநாயகர் இல்லைன்னா என்ன? விநாயகரோட வாகனத்துக்கு தான் மாலைய போட்டு கும்பிட்டேன்.
அட என்னங்க அத்தை, இதுவும் தப்பு தப்பா சொல்றிய? விநாயகரோட வாகனம் எலி, பூனை இல்ல.
மியாவ். ஏய், எலி லீவு போட்டுச்சுன்னா விநாயகர் பூனையில தான் போவாரு, தெரியும்ல?
ஆ, நல்லா தெரியும் போங்க.
ஹலோ, யாரு?
யப்பா, வணக்கம்பா, நான் தான் குத்தீஸ்வரன் பேசுறேன். எட வேப்பங்குச்சி, நல்ல நாள் அதுமா வீட்டுல இல்லாம எங்கடா ஓடுனா? பாட்டி, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி பாட்டி. நான் டைம் மிஷின்ல விநாயகரை போய் கூப்பிட்டு வர போறேன்.
என்னது, விநாயகரை கூப்பிட்டு வர போறியா?
ஆமா சொன்சொனாண்டே, நான் விநாயகரை போய் நம்ம வீட்டுக்கு கூட்டு வர போறேன். பால் கொழுக்கட்டையெல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க.
என்னது, விநாயகரை நம்ம வீட்டுக்கு வாராரா? எப்படி?
இந்த எப்படி அப்படின்லாம் கேட்க கூடாது. ஆண்டவன் சொல்றான், இந்த குத்தீஸ்வரன் செய்யறான். அதனால ரெடியா இருங்க. ஐ அம் கமிங். ஏய், என்னடி சொல்றான் அவன்?
எத்தே, நம்ம வீட்டுக்கு விநாயகரை கூட்டிட்டு வாரானா?
ஏய், என்னது, விநாயகரையா? ஏய், என்னடி நைட்டே ஆயிட்டு இன்னும் விநாயகரை கூட்டிட்டு வரேன் விநாயகரை கூட்டிட்டு வரேன்னு சொன்னா ஆளையே காணோம்.
எத்தே, அங்க பாருங்க, குத்தீஸ்வரன் வந்துட்டான். விநாயகரும் வந்துட்டாரு.
விநாயகரும் வந்துட்டாரு.
விநாயகரே.
விநாயகர். யப்பா, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எங்க வீட்டு விநாயகரை கூட்டு வந்துட்டேன் பாத்தியா? பாட்டே, க்ளோஸ் your mouth, வாய்க்குள்ள கொசு பூந்துற போது. உங்க ஊர்ல எல்லாம் விநாயகரை பார்க்கவே முடியாது. அதனாலதான் ஸ்பெஷலா டைம் மிஷின்ல இருந்து இங்க கூட்டு வந்திருக்கேன். பாட்டே, கொழுக்கட்டை எங்க? கொழுக்கட்டை தானே, இறங்கி வாடே, உனக்கு ஸ்பெஷலா தாரேன். என்னது, ஸ்பெஷலா தாரீலா? Wait, I am coming. யப்பா, where is kozhukattai? Where is kozhukattai? கொழுக்கட்டை தானே, வாடே, உனக்கு ஸ்பெஷலா தாரேன். யப்பா, எங்க கூட்டு போறீங்க? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
வாங்கம்மா வாங்க, நீங்க சொன்ன எல்லா பேருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டேன்.
ரொம்ப நல்லது சாமி. நான் இங்க ஒரு பாலிசா வரல, ஒரு பக்தையா வந்திருக்கேன்.
ஆ? எத்தே, உங்களை போலீஸ்னு சொன்னா கொசு கூட காதுல வந்து சிரிச்சிட்டு போகும். அப்ப பாட்டியம்மா, நீங்க போலீஸா?
எடே, அதை யாமடே சிரிச்சுக்கிட்டே கேக்கா?
சாமியார் ஐயா, எங்க அத்தை சாதா போலீஸ் இல்ல, சிரிப்ப போலீஸ்.
அப்ப சரிம்மா, இந்தாங்க இந்த தேங்காய பகவான் பேர் சொல்லி எரிஞ்சிருங்கோ, எல்லா வினையும் தீர்ந்து போயிரும்.
உனக்கெல்லாம் தேங்காய் சட்னியே வைக்க தெரியாது, நீ என்னடி தேங்காய உடைக்க போற?
என்ன சொன்னியா? சாமி, அந்த தேங்காய கொண்டாங்க.
இந்தாங்கம்மா, இனி உங்களை சுத்தி இருக்கிற எல்லா வினைகளும் தீர்ந்து போயிரும்.
ஆமா ஆமா, இன்னையோடு எல்லா வினையும் தீரப்பாகுது.
ஏய், என்னடி தேங்காய உடைக்க சொன்னா ஏப்ப விட்டுட்டு இருக்க? கோயிலுக்கு வந்திருக்கோம், தேங்காய திருவணும் அருவாமனைய கொண்டாங்கன்னு கேட்டு போடாத. என்னடி முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா அந்த தேங்காய உட, வீட்டுக்கு போகணும்.
இதோ உடைக்கிறேன் அத்தை.
ஹுய் ஆ, ஹுய் ஆ, ஹை ஹா.
ஏய், உன்னை தேங்காய உடைக்க சொன்னா என்னடி இடுப்ப வளைச்சு வளைச்சு ஆடிட்டு இருக்கா?
இது டான்ஸ் இல்லாத்தே, தேங்காயை உடைக்கிறதுக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன அப்பு வாமப்பா? பிள்ளைவளா கடவுள் நல்ல புத்திய கொடுக்கணும்னு நல்லா வேண்டிக்கங்க. ஏய், என்ன கெல்மெட்ட மாட்டிட்டு கிடக்கீல?
தலை கவசம், உயிர் கவசம்.
ஏய், என்ன வளரிட்டு கிடக்கிய?
இப்போ புரியாது, பின்னாடி தான் புரியும்.
ஏய், என்ன பிள்ளைவளா பேசுறிய? ஒண்ணும் விளங்கல.
ஹுய் ஹுய்.
இவ ஒருத்தி ஹொய்யு ஹொய்யுன்னு ஆடிட்டு இருக்கா. ஏய், நீ தேங்காய உடைக்கிறியா இல்லையாடி?
இதோ உடைக்க போறேன் அத்தை.